தஞ்சை மாவட்டம் கரந்தை பகுதியில் விளிம்பு நிலை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணின் மேற்படிப்பிற்கு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து உதவி செய்தனர். மாநிலம் முழுவதும் விளிம்பு நிலை மக்களின் கல்வி மற்றும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் நோக்குடன் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழு தனியார் அமைப்புகளுடன் இணைந்து நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. இந்நிலையில் தஞ்சை மாவட்டம் கரந்தை பகுதியில் தந்தையை இழந்து தாயாரின் பராமரிப்பில் உள்ள மாணவி ஒருவர் மேற்படிப்புக்கான கட்டண உதவி கேட்டு கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கையை தொடர்ந்து நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை சார்பில் 20,000 ரூபாய் கல்வி கட்டணம் காசோலையாக வழங்கப்பட்டது. இத்துடன் கடந்த கல்வியாண்டு கட்டணமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வை ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார் தலைமையில் ஞானசுந்தரி மற்றும் குகனேஸ்வரி மேற்கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கரந்தை பகுதியை சேர்ந்த தந்தையை இழந்து தாயின் பராமரிப்பில் உள்ள மாணவி ஒருவர் தனது கணவரால் கைவிடப்பட்ட நிலையில் தனது மேற்படிப்புக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யும் வகையில் மேற்படிப்புக்கு உதவி செய்யுமாறு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். அதனை பரிசீலனை செய்து இன்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து அந்த மாணவியின் கல்வி செலவுக்கான ரூபாய் 20,000 இன்று காசோலையாக இன்று வழங்கியது. இதே இந்த மாணவிக்கு சென்ற ஆண்டும் ரூபாய் 20,000 வந்து நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டும் இந்த மாணவியின் இறுதி கல்வி ஆண்டு இறுதியாண்டு அந்த இறுதியாண்டுக்கான தொகையான ரூபாய் 20,000 இன்று அந்த மாணவியின் தாயாரிடம் இன்று காசோலையாக இன்று ஒப்படைக்கப்பட்டது. விளிம்புநிலை மக்களின் நலத்திட்ட உதவிகள் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.